பட் மோடிக்கு தெரியும், இவர் நம்மளை டிச் பண்ணிட்டு போனவர், இவரை எம்பவர் பண்ணக்கூடாது, இவரை எம்பவர் பண்ணா நாளைக்கு நம்மளை ஏமாத்திடுவாரு. அதுல Annamalai தெளிவா சொல்லிட்டாரு நேத்து, ஐந்து அணி இன்னைக்கு இருக்குது, திமுக அணி, அண்ணா திமுக அணி, என்டிஏ, Seeman அண்ணன், அண்ணன் விஜய், அஞ்சு பேர் இருக்காங்கன்னு.
Vijay.
அதுல வந்து Seeman வந்து இடைத்தேர்தலை நின்று சாதிச்சதையும் Annamalai குறிப்பிடுறார். மேலும் இந்த கூட்டணியில எடப்பாடி பழனிசாமியை முன்னிறுத்தினா முப்பத்தி எட்டு சதவீத பலம் வரக்கூடிய இந்த கூட்டணி முப்பத்தி ரெண்டு சதவீதம் வர்றதே கஷ்டம். திமுகவுக்குள்ள எதிர்ப்பு ஸ்டாலினுக்கு வந்து கலைஞர் அளவு இல்லை, ஆனா எடப்பாடிக்கு கடுமையான எதிர்ப்பு இருக்குதுங்கிறதையும் நான் தெளிவா சொல்லிட்டேன். அதுக்குள்ள ஆதாரங்களையும் மோடி மேல பற்றுதல் கொண்ட பிராமணர்கள் மோடியை டிச் பண்ண எடப்பாடிக்கு நம்ம பாடம் படிச்சு கொடுக்கணும் தான் நினைப்பாங்க. எடப்பாடியை சிஎம் கேண்டிடேட்டா சொன்னா அந்த வாக்கு வராது. ஒருவேளை செங்கோட்டையனை சிஎம் கேண்டிடேட்டா சொன்னா கூட அந்த பாதிப்பு இல்லாம ஓரளவு தப்பலாம்.
Yes. தப்பு.
எடப்பாடி தலைமையில இந்த கூட்டணி சேர்ந்தா கண்டிப்பா Seeman க்கு வந்து எட்டு சதவீதங்கிறது பதினாறுங்கிற மாதிரி பெரிய அளவுக்கு ஹெவியா ஏறிடும். என்டிஏல இருந்தே சுமார் ஆறு சதவீத ஓட்டுகளை வந்து Seeman க்கு தெளிவா போக வாய்ப்பு இருக்குது. ஷேரிங் பலத்தின் அடிப்படையிலான சீட் ஷேரிங் தான்.
Okay.
பலத்தின் அடிப்படையில் சீட் ஷேரிங் பண்ணாலும் சிஎம் கேண்டிடேட்டா எடப்பாடியை சொன்னா உருப்படாத.
Good morning R T sir. என்ன சார் என்ன சார் ஓவர் நைட்ல பயங்கர பரபரப்பாயிடுச்சு.
Good morning.
என்ன உங்க தாட்ஸ்?
ஆமா,
போயிருக்காரு டெல்லிக்கு.
இவ்வளவு சீக்கிரத்துல போய் பிஜேபி கிட்ட சரண்டர் ஆவார் நானே நினைக்கல. ரொம்ப பிரேவ் டாக்ஸ் எல்லாம் போட்டாரு. செங்கோட்டையன் பிரச்சனை தான் முக்கிய காரணம்.
ம் ஏன் அப்படி சொல்றீங்க? இழுத்துருவாங்களோன்ற பயம் இருக்கா அவருக்கு?
ஆஹ் செங்கோட்டையனை எடுத்து தென் மாவட்டத்திலும் மேற்கு மாவட்டத்திலும் உள்ள அதிமுக எம்எல்ஏக்களை செங்கோட்டையன் பின்னாடி தள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துருமோங்கிறத அவருக்கு முக்கிய காரணம். இன்னும் அந்த பிரச்சனை முடியல.
ஓகே.
ஏன்னா அவரு கடைசியில மக்களவை தேர்தலில் ரெட்டையிலே வாங்கிக்கிட்டு மோடியை டிச் பண்ணிட்டு போனதை மோடி மறக்க மாட்டாரு, தெளிவாகவே தெரியும். இப்ப ஒரு சில ஸ்டாலின் எதிர்ப்பாளர்கள் மறுக்கல்ல, பாண்டே எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா கொஞ்சம் பேர் வந்து இப்போ இதுல குதிகரிக்கலாம்.
கொஞ்சம் காட்டுல மழை தான்.
பட் மோடிக்கு தெரியும், இவர் நம்மளை டிச் பண்ணிட்டு போனவர், இவரை எம்பவர் பண்ணக்கூடாது, இவரை எம்பவர் பண்ணா நாளைக்கு நம்மளை ஏமாத்திடுவாரு. காங்கிரஸுக்கு இருபது எம்பி சீட் ஆஃபர் பண்ணுவாரு, விடுதலை சிறுத்தைகள் நாலு எம்எல் எம்பி சீட் ஆஃபர் பண்ணுவாரு. ஸோ இவரை கரெக்டான நேரத்துல இவரை அடிக்கணுங்கிறதுல மோடிக்கு தெரியும். இப்ப நம்ம இதை வெளிப்படையா நம்ம பேசக்கூடியவங்க தான். மோடி அந்த முடிவை தெளிவாகவே எடுப்பார்.
அது உங்களுக்கு நம்பிய நம்பிக்கையா இருக்கும் இன்னும். அதாவது இவரை வந்து
எனக்கு தெளிவான நம்பிக்கை இருக்கு, தெளிவா எனக்கு தெளிவான நம்பிக்கை இருக்குது. எப்படி சசிகலா விஷயத்துல தெளிவான நம்பிக்கை இருந்ததோ அதே இதுல இதுலயும் தெளிவான நம்பிக்கை இருக்குது.
சொல்லி அடிச்சிங்களோ. சோ என்ன என்ன
அதாவது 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 இவரை எம்பவர் பண்ணி நாளைக்கு காங்கிரஸுக்கு இருபது சீட்டு ஆஃபர் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை விட மாட்டார். ஜேபிசி ஸ்ரீராம் திமுக எதிர்ப்புல கண்ணா பின்னாடி பேசுறாரு, தேவையில்லாம நாம் தமிழரையும் இழுத்து பேசுறாரு.
எஸ்.
நாம் நாம் தமிழர் வந்து இருநூத்தி பத்தாலையும் தனிச்சு நிற்க போறேன், திமுக அண்ணா திமுக ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள், ஆஹ் இங்க துயரங்களுக்கெல்லாம் காரணம் ஆஹ் காங்கிரஸ் பாஜகவுக்கு தொங்கு சதையா ஒட்டுண்ணியா ஊதுகுழலா இருந்ததான்னு சொல்றாரு. அவரு அது கூட தெரியாம விருப்பத்தை பேசுறாரு.
அவங்களுக்கு வந்து இப்போ நாம் தமிழர், பிஜேபி, ஏடிஎம்கே மூணு பேர் சேர்ந்து எடப்பாடியை ப்ரொஜெக்ட் பண்ணி ஆ
இல்ல அவங்க கற்பனை அரசியல் இப்படிதான் சசிகலாக்காவை சொல்லிட்டு டங்கு டங்குன்னு ஆடிட்டு திரிஞ்சாங்க. ஒண்ணுமில்ல, நான் எல்லாத்தையும் சொல்லல, நீங்களும் பிராமின் கம்யூனிட்டி தான், எல்லா கம்யூனிட்டி டிவைடா தான் இருப்பாங்க. இந்து நாடார்களும் அவங்க சொல்றதை நாலு பேர் ஆதரிச்சுட்டு தான் பேசிட்டு இருப்பா. நான் ஜாதியை சொல்லல, யதார்த்த அரசியல் தான் சொல்றேன்.
புரியுது. சோ என்ன இந்த பல்டி காரணம் என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? அலையன்ஸ் ஆப்ஷன் யாருமே இல்லையா? ஏன்னா இப்ப தேமுதிகவும் திமுகவோட பட்ஜெட் ஆதரிச்சு பேசிட்டாங்க. அப்புறம் போச்சுன்னா நம்ம கிருஷ்ணசாமி சாரும் ஒன்றும் பெருசா பிடி கொடுக்குற மாதிரி இல்ல. யாருமே இல்லை, எனக்கு ஆப்ஷனே இல்லைன்றதுக்காகவா? உங்களோட தாட் ப்ராசஸ் என்ன, ஏன் இந்த திடீர் பல்டி?
ஏற்கனவே எம்ஜிஆர் டிவில இதை நான் சொன்னேன், எல்லாமே நான் சொன்னதுக்கு சரியா வந்திருக்குது.
ம்.
ஒன் திங், அப்பாயின்மெண்ட் ஓப்பனா பாப்பாருன்னு சொல்லல, ரகசிய சந்திப்புங்கிற மாதிரி சொன்னேன், அது ஓப்பனா பார்த்திருக்கிறாரு Home minister.
ஆமா.
Okay, தேமுதிக இவர் அலையன்ஸ்ல இல்ல, இவரை நம்பி ஜெயிக்க முடியாதுன்னு அவங்க உறுதியா நம்புறாங்க. ஏன்னா இவருக்கு ஒன்றரை ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி மத்திய சென்னையில ஒன்பது சதவீதம் தான் எடுத்தாரு எடுத்தாங்க. திருவள்ளூர்ல பதினஞ்சு, தஞ்சாவூர்ல பதினேழு, கடலூர்ல இருபத்தி ஏழு. இவர் வந்து விழுப்புரத்திலையும் சிதம்பரத்திலையும் முப்பத்தஞ்சு எடுத்தாப்புல. ஸோ ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி இல்லாத இவரை வச்சு ஜெயிக்க முடியாதுன்னு தேமுதிக உறுதியா நம்புறாங்க உறுதியா நம்புறாங்க.
Correct correct.
Stalin கொடுக்கறது எம்எல்ஏ போஸ்ட் எடப்பாடி கிட்ட போனா எந்த பிரயோஜனமும் இருக்காது. எடப்பாடி கூட கூட்டணி வச்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல அவருக்கு ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி இல்லைங்கிறத தேமுதிக வந்து தெளிவா கருதுறாங்க. பட் அவங்க என்டிஏ ஆப்ஷன் அவங்களுக்கு இருக்குது, தென் டிஎம்கே டிஎம்கே ஆப்ஷனை வச்சிருக்காங்க.
திமுக ஆப்ஷனும் இருக்கு. ஆமா.
இவரை விட்டு அவங்க விலகி போனதும் கிருஷ்ணசாமி வந்து தேவேந்திர குல வேளாளர்கள் தான் உங்க மானம் காப்பாற்றப்பட்டது. நீங்க வாக்களிக்காத, உங்களுக்கு வாக்களிக்காத உங்களுக்கு எதிராக வாக்களிக்கக்கூடிய முக்குலத்தோர்கிட்டே சரண்டர் ஆகுறீங்க, ஏன்னா உங்களுக்கு அவங்கள்ட்ட சரண்டர் ஆகுறது உங்க பழக்கங்கிற மாதிரி அவரும் வந்து ஒரு விஷயத்த போட்டாரு. சோ முபாரக் தவிர இவர்கிட்ட யாரும் இல்லாத சூழ்நிலையில அவரு என்டிஏ கிட்ட கூட்டணிக்காக வந்திருக்கிறார். இதுல Annamalai தெளிவா சொல்லிட்டாரு நேத்து, ஐந்து அணி இன்னைக்கு இருக்குது, திமுக அணி, அண்ணா திமுக அணி, என்டிஏ, Seeman அண்ணன், அண்ணன் விஜய், அஞ்சு பேர் இருக்காங்கன்னு.
Vijay.
அதுல வந்து Seeman Seeman வந்து இடைத்தேர்தல நின்று சாதிச்சதையும் Annamalai குறிப்பிடுறாரு. Seeman அண்ணா எல்லா தேர்தலையும் நிற்பாரு, அதுவே அவருக்கு பிளஸ். இடைத்தேர்தல நின்னாருன்னு அவரை சீமான சொல்லும் போது எடப்பாடி இடைத்தேர்தல் களத்தை விட்டு ஓடிட்டாருன்னு ஊம குத்து எடப்பாடிக்கு எதிராக Annamalai குத்துறாரு. அதே மாதிரி விஜயும் விஜய் பெருசா கிளைம் பண்றத அவரு என்டால்ஸ் பண்றாரு.
Correct.
What are the result they claim big, அதை பண்றாரு.
Tall claims. Yes.
சோ அஞ்சு முனைன்னு தான் Annamalai இப்போ சொல்றாரு.
சோ அப்போ வந்து சோ நான் புரிஞ்சுற வரைக்கும் இங்க ஆப்ஷன்ஸ் எதுவுமே இல்லை, அதனால நான் போய் ஒரு ஆப்ஷன்ஸ் ஓபன் பண்றேன்னு அந்த ஆப்ஷன் ஓபன் பண்றாரா, இல்ல அலையன்ஸ் ஆல்மோஸ்ட் சீல் ஆயிடுச்சா?
அலைன்ஸ் சீல் எல்லாம் ஆகாது. இதே மாதிரிதான் முன்னூற்றி முப்பத்தி முப்பது சீட்டு ஜெயிப்பாங்க, மூணு மூணாம் முறை மோடி வருவாருன்னு சொன்ன அந்த அலையன்ஸ் பிரேக் ஆகல. அலையன்ஸ் சீல் ஆகுறது வந்து சீட் ஷேரிங்கை பொறுத்து தான் இருக்குது. அது Annamalai கையில இருக்குது. Annamalai வந்து பாஜக என்டிஏ இங்க வளர்ந்துட்டு என்டிஏ சட்டமன்ற தேர்தலையும் வளர்ச்சியை பெறும், என்டிஏ எடப்பாடி இடைத்தேர்தல் நிற்காதனால பலகீனப்பட்டிருக்கிறாரு போன்ற விஷயங்களை Annamalai முன்வைக்கிறாரு. சோ இந்த இடத்துக்குள்ள மாநில தலைவர் Annamalai வந்து பலத்திற்கேற்ப சீட்டை கேட்பாரு. பலத்திற்கேற்ற சீட்டு இல்லைன்னா அந்த கூட்டணி உடையதுக்குள்ள வாய்ப்பு தான் அதிகம். மேலும் இந்த கூட்டணியில எடப்பாடி பழனிசாமியை முன்னிறுத்தினா முப்பத்தி எட்டு சதவீத பலம் வரக்கூடிய இந்த கூட்டணி, முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு சதவீத பலம் வரக்கூடிய இந்த கூட்டணி முப்பத்தி ரெண்டு சதவீதம் வர்றதே கஷ்டம். ஏன்னா எடப்பாடி தலைமைக்கு நாடார்கள் எதிர்ப்பு இருக்கு, முக்குலத்தோர் எதிர்ப்பு இருக்குது, நான் வன்னியர் எதிர்ப்பு இருக்கு, நான் வெள்ளாள கவுண்டர் எதிர்ப்பு இருக்கு.
ஓகே,
அதாவது ஏடிஏ என்டிஏக்கு போட்ட பதினெட்டு சதவீதத்துல உள்ள முக்குலத்தோர், நாடார், நான் வன்னியர், நான் வெள்ளாள கவுண்டர், இந்த நாலு ஜாதிகளும் வந்து நாலு சோசியல் செக்ஷனும் எடப்பாடிக்கு எதிராக தான் வாக்களிப்பாங்க. அது முப்பத்தெட்டு ஸ்ட்ரென்த் இருக்கக்கூடிய இது வந்து முப்பது அந்த ரேஞ்சுக்கு குறைஞ்சு போகும். மேக்சிமம் முப்பத்தி ரெண்டுக்கு மேல வராது,
முப்பத்தி ரெண்டுக்கு அதாவது இருபது பிளஸ் பதினெட்டு முப்பத்தெட்டும் வந்துடாதுன்றீங்க இபிஎஸ் நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணி போனோம்.
வராது வராது முப்பது முப்பத்தி ரெண்டு தான் வரும். ஏன்னா இபிஎஸ் இந்த நாலு செக்ஷன் எதிர்ப்பு இருக்கு.
ஓகே, அப்போ
டெல்லி தலைமைக்கு நான் சொல்லிட்டேன், நீங்க திமுகவுக்குள்ள எதிர்ப்பு ஸ்டாலினுக்கு வந்து கலைஞர் அளவு இல்லை, ஆனா எடப்பாடிக்கு கடுமையான எதிர்ப்பு இருக்குதுங்கிறதையும் நான் தெளிவா சொல்லிட்டேன். அதுக்குள்ள ஆதாரங்களையும் ஈரோடு கிழக்கு முந்தைய ரிசல்ட் வந்த ஆதாரத்தையும் எடுத்து நான் கொடுத்திருக்கிறேன். இப்பவும் நான் அந்த ஆதாரத்தை மோடி, அமித்ஷா, நட்டா, பி எல் சந்தோஷ், Annamalai, சத்யன் குருமூர்த்தி எல்லாத்துக்குமே நான் கொடுத்துட்டேன் அதை.
ஸோ அப்போ நிறைய பேர் இப்போ கருத்து என்ன அப்படின்னா, என்டிஏவும் ஏடிஎம்கே அலையன்ஸும் சேர்ந்து மிஸ்டர் இபிஎஸ் ப்ரொஜெக்ட் பண்ணா ஒரு நல்ல ஃபைட் கொடுத்துருவாங்க, நெக் டு நெக் இருக்கும் அப்படின்றாங்க.
இல்ல இல்ல இபிஎஸ் கொடுத்தோம்னா ஒரிஜினல் ஸ்ட்ரென்த்தோட குறையும். என்டிஏ ஓட்டு பதினெட்டு சதவீதமும் டிரான்ஸ்பர் ஆகாது. ஈவன் பிராமின்ஸ் ஓட்டே டிரான்ஸ்பர் ஆகாது. ஒரு சில ஸ்டாலின் எதிர்ப்பு பிராமின்ஸ் போடுவாங்களே தவிர எடப்பாடி மோடிக்கு டிஸ் பண்ணிட்டான்னு தேசபக்தியும் தேவபக்தியும் உள்ள மோடி மேல பற்று பற்றுதல் உள்ள பிராமணர்கள் வந்து ஒரு தடவைக்கு பல தடவை யோசிப்பாங்க. அவங்க மோடி பற்றுதலை விட ஸ்டாலின் எதிர்ப்பு தான் நினைக்க நினைக்கக்கூடிய பிராமணர்கள் வேணா எப்படி போட்டுன்னு போடுவாங்களே தவிர மோடி மேல பற்றுதல் கொண்ட பிராமணர்கள் மோடியை டிச் பண்ண எடப்பாடிக்கு நம்ம பாடம் படிச்சு கொடுக்கணும் தான் நினைப்பாங்க.
கரெக்ட் கரெக்ட்
எடப்பாடியை சிஎம் கேண்டிடேட்டா சொன்னா அந்த வாக்கு வராது. ஒருவேளை செங்கோட்டையனை சிஎம் கேண்டிடேட்டா சொன்னா கூட அந்த பாதிப்பு இல்லாம ஓரளவு தப்பலாம்.
எஸ் தப்ப. இப்போ ஒரு ரெண்டு செக்ஷனா பிரிஞ்சிருந்து, ஒரு செக்ஷன் வந்து mister K P Munusamy, C V Shanmugam sir இவங்கெல்லாம், அப்புறம் D DJ D Jayakumar sir இவங்கெல்லாம் வந்து கடுமையா பிஜேபி வரக்கூடாதுன்னு எதிர்த்து இருந்தாங்க. ஒரு செக்ஷன் வந்து Sengottaiyan sir, Velumani sir, maybe Velumani sir ஓப்பனாவே சொன்னார் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் பிஜேபி இருந்தா ஜெயிச்சிருக்கலாம் அப்படின்ட்டு. இப்படி ரெண்டு செக்ஷனா பிரியும் போது அவங்கள எப்படி சமாதானப்படுத்துவார் இன்கேஸ் ஒரு அலையன்ஸ் போகுது அப்படின்னா, ஜெயக்குமார் சாரோ இல்ல கே பி முனுசாமி சாரோ?
அது பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய விஷயம்.
ம்.
பட் கே சி பழனிசாமி போன்றவங்க எல்லாம் கூட்டணி சேர்ந்திருந்தா ஜெயித்திருக்கும்னு சொல்றாங்க.
ம்.
எடப்பாடிக்கு எதிர்ப்புல Seeman எட்டு சதவீதங்கிறது பன்னெண்டு சதவீதமா உயர்ந்திருக்கலாம்.
ம்.
ஸ்டாலினுக்கு நாற்பத்தி ஏழுங்கிறது ஐம்பது ஆட்டும் உயர்ந்திருக்கலாம். அது வந்து யூகம் யூகம் வந்து இப்படியும் இருக்கலாம். கே சி பழனிசாமி போன்றவங்க எல்லாம் ஊடகத்துல அவங்க யூகம் தான் சரின்னு ஆணவமா இருக்கிறாங்க. அப்படி இல்லை, யூகம் வந்து வந்து நிரூபிக்கப்பட முடியாதது.
ஓகே.
அது வந்து Seeman உக்கே பூஸ்டர் கொடுத்திருக்கலாம். அதைத்தான் நான் இப்போ நான் சொல்றேன். எடப்பாடி தலைமையில இந்த கூட்டணி சேர்ந்தா கண்டிப்பா Seeman உக்கு வந்து எட்டு சதவீதங்கிறது பதினாறுங்கிற மாதிரி பெரிய அளவுக்கு ஹெவியா ஏறிடும். என்டிஏல இருந்தே சுமார் ஆறு சதவீத ஓட்டுகளை வந்து Seeman உக்கு தெளிவா போக வாய்ப்பு இருக்குது. சில இடங்கள்ல எடப்பாடி அணியை தோக்கடிக்கிறதுக்கு ஸ்டாலினுக்கு அந்த வாக்குகள் போறதுக்கு வாய்ப்பு வரும்.
ஓகே, என்டிஏ அந்த பதினெட்டு சதவீதம்ன்றதுல வந்து அதிமுக வேணா திமுக வேணான்னு ஓட்டு போட்டவங்க மெஜாரிட்டி, அவங்களுக்கு Seeman ற ஒரு ஆப்ஷன் ஓப்பன் ஆயிடும்னு சொல்றீங்க, கரெக்டா?
கண்டிப்பா கண்டிப்பா எஸ். திமு அந்த Seeman ஆப்ஷன் ஓப்பன் ஓப்பன் ஆயிட்டு ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்ங்கிற காமராஜர் சொன்ன வார்த்தையை Annamalai ரெண்டு தடவை தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. அதுல Seeman அண்ணன் தனிச்சு நிற்கிறாரு, இடைத்தேர்தல் நிற்கிறாருன்னு Annamalai யே சொல்றாருன்னா இந்த இந்த அணியில எடப்பாடியை நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணணும்னா அது Seeman உக்கு என்டிஏ ஓட்ஸ் போறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதான் அவரு இன்டைரக்டா கோடிட்டு காட்டிருக்கிறாரு.
கரெக்ட்.
தலைமைக்கு அதை சொல்லியிருப்பாருன்னு தான் நான் கருதுறேன்.
எப்படி சார் இருக்கும் ஷீட் ஷேரிங் ஒருவேளை வந்ததுன்னா?
சீட் ஷேரிங் பலத்தின் அடிப்படையிலான சீட் ஷேரிங் தான்.
ஓகே.
பலத்தின் அடிப்படையில் சீட் ஷேரிங் பண்ணாலும் சிஎம் கேண்டிடேட்டா எடப்பாடியை சொன்னா உருப்படாத.
பலத்தின் அடிப்படைனா நீங்க சொல்ற மாதிரி நைன்டி ஹண்ட்ரட் கணக்கா?
Nineteen point four versus eighteen, ninety ninety hundred கணக்கு, பத்துக்கு ஒன்பது பத்துக்கு ஒன்பது
ஆ ஓ அந்த நைன்டி ஹண்ட்ரட். ஓகே. ஸோ ஒருவேளை அப்படிலாம் என்னால தர முடியாது, ரொம்ப லோ ஆஃபர், லைக் போன வாட்டி இருபத்தொன்னு கொடுத்தாரு, இந்த வாட்டி நான் முப்பது தான் கொடுப்பேன் அப்படின்னாருன்னா அதுக்கு அமித்ஷா ஒத்துப்பாரா இல்ல சரண்டர் ஆயிடுவாங்களா?
அலைன்ஸ் பிரேக் ஆயிடும். சட்டமன்ற தேர்தல் ஒன்றும் மோடிக்கு முக்கியம் இல்லை. ஹரியானா மகாராஷ்டிராவில் உயர்ந்த மாதிரி உயரலாம், தனிச்சு போட்டு விடும்னு சொல்லிடுவாங்க.
ஸோ அப்போ மோடி ஷாவோட டேர்ம்ஸுக்கு தான் இவர் வரணும்ன்றீங்க.
கண்டிப்பா இவர் தானே போய் பார்த்திருக்கிறாரு,
இவர் தான் போய் பார்த்திருக்காரு. கரெக்ட்.
இவரா தானே போய் பார்த்திருக்காரு. இவருக்கு முன்னாடி ஒரு நிர்மலா சீதாராமனோ யாரோ இவரை சந்திச்சு அதுக்கு பிறகு போனாருன்னா அதுக்கு ஒரு வெயிட்டேஜ். இவர் தானே போயிருக்கிறாரு.
ஓகே.
நானே இந்த அப்பாயின்மெண்டே இருக்குமாங்கிறது தான், ஓப்பனா இருக்குமாங்கிறதுல எனக்கு சந்தேகம் இருந்தது. நாலு மணி வரை அப்பாயின்மெண்ட் இல்லை, அதுக்கு மேல அவரு லாபி பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கிறார்.
ஆமா. ஸோ அதுதான் சார். ஓகே, நான் அதான் நீங்களே ஆல்ரெடி சொல்லிட்டீங்க, சில பேர் வந்து Seeman சார் கூட இந்த அணியில வந்து சேரலாம் அப்படின்றாங்க. உங்களோட ஒப்பீனியன் என்ன? இது எப்படி போகும்?
Seeman தான் முதல்வருங்கிறது தெளிவா இருக்கிறாரு. எல்லா கூட்டத்திலுமே வந்து கொடநாடு கொலையை பற்றி பேசுறாரு, பொள்ளாச்சி பாலியல் இதை பற்றி பேசுறாரு, தூத்துக்குடி துப்பாக்கி சூடை பற்றி பேசுறாரு. இதெல்லாம் தெரியாத கருத்து கூட்டர்கள் தங்கள் ஆசையை பேசுறாங்க. அது ரங்கராஜ் பாண்டேயா இருந்தாலும் சரி, ஜேவிசி ஸ்ரீராமா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சொல்லல, அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க தான் எனக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க, நீங்க உட்பட எல்லாருமே எடப்பாடி துரோகி, அவனை என்டர்டெயின் பண்ணக்கூடாதுங்கிறதான் சொல்லிட்டு இருக்காங்க.
ஸோ அப்போ நான் இது வரைக்கும் புரிஞ்சிருக்கிறது என்னன்னா, மேபி என்டிஏவும் ஏடிஎம்கே அலையன்ஸும் அப்படி வந்தா கூட அது வந்து மோடி ஷாவோட என்ன டேர்ம்ஸுக்கு தான் இவர் இறங்கி வரணும், வேற வழி கிடையாது. அது நைன்டி ஹண்ட்ரடோ அது எப்படியோ
வேற வழி இல்லாம போயிருக்கிறாரு. அவருக்கு கண்டிஷன் ஒண்ணும் ஏத்துக்கூட நிலைமையில பாஜக இல்ல.
ஓகே, ஏன்னா இவங்க சட்டமன்றத்திலிருந்து ஒன்றும் பெரிய இம்பார்ட்டன்ட் இல்லை. டுவெண்ட்டி நைன்ல ஒன் டு ஒன் கூட எடுத்துட்டு வந்து வின் பண்ணிக்கலாம் அப்படின்ற நிலைமையில தான் அவங்க இருக்காங்க.
கண்டிப்பா அந்த இதுலதான் போகும். இவர் பார்க்க டைம்ல Annamalai அஞ்சு முனை போட்டி இருக்குன்னு சொல்லிட்டாருன்னா, அதுல Seeman இடைத்தேர்தலில் போட்டியிடுறதை பாராட்டிட்டாருன்னா, இவர் இடைத்தேர்தலை கண்டு பயந்து ஓடுனதுல இவருக்கு பலகீனப்பட்டிருக்காரு எடப்பாடிங்கிற ஊம குத்தத்தானே Annamalai குத்துறாரு.
அதே மாதிரி நேற்றுக்கு அந்த இஃப்தார் விருந்துலயும் என்டிஏ இன்டாக்டா இருக்க மாதிரி தான் இருக்கு. யாரும் போகல.
என்டிஏ இன்டாக்டா இருக்கிறார். அதே மாதிரி இவருக்கு இப்தார் விருந்துல தேமுதிகவும் புதிய தமிழகம் வரல, அது இன்டாக்டா இல்ல. இவர் அணிதான் அஞ்சு சீட்டு நின்ன தேமுதிகவும் ரெட்டையில நின்ன ஒரு சீட்டுல நின்ன புதிய தமிழகமும் இவர் கூட இல்ல.
முபாரக் இருக்காரு,
முபாரக் மட்டும்தான் இருக்கிறார்.
முபாரக் மட்டும் இருக்காரு. கரெக்ட்.
இருப்பார். அவரு பிஜேபி கூட அலையன்ஸ் சீல் ஆகிறவரை இருப்பார்.
ஆ செட்டில் ஆகிற வரைக்கும் இருக்காரு. ஓகே, நான் உங்க உங்களோட நெருங்கிய நண்பர் வம்சி ஒன்னு ட்விட்டர்ல போட்டிருக்காரு, இந்த மாதிரி ஏடிஎம்கே என்டிஏ அலையன்ஸ் வந்துருச்சுன்னா Annamalai தூக்கிடுவாங்க அப்படின்ட்டு. உங்க கருத்து என்ன?
இந்த கேள்விக்கெல்லாம் அவர் ஆசை, அவ்வளவுதான்.
<laughs> சோ அப்போ உங்களோட என் தாட் என்னது, எப்படி போகும் இது? இந்த மாதிரி ஒரு இனிஷியேட் ஆயிருக்கு, நீங்க என்ன சொல்றீங்க? இது இப்படிதான் ஸ்ரேயஸ் போகும் அப்படின்னா என்ன நினைக்கிறீங்க?
தமிழ்நாட்டுல பாஜக கிடைச்ச பதினெட்டு சதவீத வாக்குல Annamalai க்கு உழைப்பும் அதுவும் பெரும்பங்கு உண்டு. Annamalai க்கு வேல்யூ என்னங்கன்னு தெரியுது. அதனாலதான் டங்ஸ்டன் விஷயத்திலையும் Annamalai இதுதான் முன்னிறுத்தினாங்க. இன்னைக்கும் வந்து Annamalai வந்து அந்த அணியை இண்டாக்டா வச்சுட்டு இருக்கிறாரு. Annamalai யால பாஜக வளருது, மோடிக்கு வேல்யூ அடிஷனுங்கிறத பொறுக்க முடியாதவங்க தான் இந்த மாதிரி Annamalai யை பத்தி பேசுவாங்க.
டிஎம்கே அலையன்ஸ் என்ன ஆகும்? இன்டாக்டா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுல எனக்கு ஒன்றும்
திமுக அணி இன்டாக்ட் தான், திமுக அணி இன்டாக்ட் தான்.
ஓகே, ஏன்னா
ஆளுங்கட்சி எதிர்ப்புங்கிறது தமிழ்நாட்டுல அதிகபட்சம் மேக்சிமம் இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஆறு சதவீதம் தான். இதையும் மோடிக்கு நான் தெளிவாகவே விளக்கி சொல்லியிருக்கிறேன்.
அப்படி ஆறு சதவீதம்னா கூட நாற்பத்தி ஒன்று வந்துடும். அப்படி இருந்தா நாற்பத்தி ஒன்று மேக்சிமம் நாற்பத்தி ஒண்ணுக்கு போக சான்ஸ் இருக்கு.
கண்டிப்பா வந்து ம் இப்ப ஆறு சதவீதம் தான் இதுவரை தமிழ்நாட்டுல ஆளுங்கட்சிக்கு எதிர்ப்புங்கிறது ரெக்கார்டு.
ஆ சரி, அதே நம்ம ஒரு அளவுகோலா எடுத்து இங்க வச்சா கூட நாற்பத்தி ஒண்ணுக்கு வந்து நிற்கும். அப்படிதான் ஆகும்.
நான் இதை மற்றபடி ஆளுங்கட்சி எதிர்ப்புங்க தான் வெறும் ஒரு போலியான ஒரு கட்டமைப்பு தான். ஜி வி ஸ்ரீராம் அந்த கட்டமைக்கிறாரு, பாண்டே கட்டமைப்பாரு, ஒரு சிலர் இன்ட்ரெஸ்டடா கட்டமைக்கிறாங்க. மேக்சிமம் ஆறு சதவீதம் தான் உண்மை.
ம் அவர் பாண்டே கூட இன்னைக்கு சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி ஒருவேளை ஏடிஎம்கே என்டிஏ அலையன்ஸ் வந்துருச்சுன்னா அது ஒரு பைபோலார் மாதிரி ஆயிடும். அப்போ சி
அது அதான் அது அவருக்கு ஆசை. Seeman மேல உள்ள நயவஞ்சக எண்ணம். Seeman தனிச்சு வளர்றாரு, ஒரே குட்டையில் உரிய மட்டைகள் ரெண்டு பேரும் அடிக்கிறாருங்கிறத அவரால் ஏத்துக்க முடியல. பட் ஓரளவு Seeman உக்கு ஆதரவாளர் தான். Seeman தனிச்சு நின்று மேல வளர்றாருங்கிறத அவரால் ஏத்துக்க முடியல. அவர் இந்த மாதிரி தான் பேசுவாரு. என்னோட நண்பர், தனிப்பட்ட முறையில் அவருக்கு வெல்விஷர். அவரோட கருத்துக்கள் இந்த மாதிரி தான் பல்பு வாங்கும்.
சரி, இந்த மாதிரி வந்துருச்சுன்னா விஜயோட நிலைப்பாடு என்னவா இருக்கும்? அவர் இங்க என்டிஏக்குள்ள வர முடியாது, என்டிஏ ஏடிஎம்கேக்குள்ள தனிச்சு தான் நிக்கணும்ல இருநூத்தி முப்பத்தி நாலு.
அதான் விஜய் நான் அப்பவே சொன்னேன், நீங்க அதிமுக நம்பாதீங்க, Seeman அடிக்கிற மாதிரி எடப்பாடி அடிங்க, கொடநாடு கொலையை பற்றி பேசுங்க, தென் பொள்ளாச்சி பாலியல் இதை பற்றி பேசுங்க, தூத்துக்குடி துப்பாக்கி சூடை பற்றி பேசுங்கன்னு சொன்னேன்.
ம் ம்
எதுவுமே பேசாம அவரு விட்டுட்டு இன்னைக்கு திணறிட்டு இருக்காரு. பாவம், நான் சகாதேவ மாதிரி நல்லது சொன்னேன், கேட்கல.
இல்ல, அவர் என்ன நினைச்சிட்டாருன்னா, இவரு கண்டிப்பா அந்த கேள்வியே வைக்காதீங்க, இந்த எந்த காலத்துலயும் நான் பிஜேபியோட அலையன்ஸ் இல்லவனே சரி நீ இங்க தானே வந்தாகணும் அப்படின்னு அவர் நினைச்சிட்டாரு போல இருக்கு. இவர் டக்குன்னு இங்க எப்படி மாறிட்டாரு.
பரட்டு, அவரு இருநூத்தி முப்பத்தி நாலு தனிச்சு கேண்டிடேட் போட்டுட்டு வரவேற்போம்.
வரவேற்போம். ஸோ அப்போ உங்களோட ஃபைனல் தாட்ஸ் வந்து பி அமித்ஷா மோடியோட கண்டிஷன்ஸ்க்கு ஏத்துட்டு ஏடிஎம்கே வேணா உள்ள வரலாம், ஷீட் ஷேரிங் அப்படிதான் இருக்கும், இபிஎஸ் டெஃபினட்டா மோடி ப்ரொஜெக்ட் பண்ண மாட்டார். இதான் உங்க தாட்ஸ்.
கண்டிப்பா கண்டிப்பா இபிஎஸ் ப்ரொஜெக்ட் பண்ணா என்டிஏ ஓட்டுல பெரும்பகுதி தெளிவா வந்து சீமானுக்கு போகும்.
Seeman.
இபிஎஸ் தோக்கடிக்கிறதுக்கு ஒரு சில இடங்கள்ல ஸ்டாலினுக்கும் போகும். இது விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்கு ரிசல்ட்டை பார்த்தவங்களுக்கு தெரியும். கருத்து குரலா இருக்கக்கூடிய ஜேவிசி ஸ்ரீராமுக்கும் பாண்டேக்கும் தெரியுமான்னு எனக்கு புரியல. நண்பர்கள் தான், உங்களுக்கு புரியும்.
ஸோ அப்போ என்டிஏ ஏடிஎம்கே வந்தா கூட பைபோலர் நாங்கள் அது அப்பயும் ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ் தான்.
ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ் தான்.
ஆ அதுல maybe N D A A D M K second second position வந்துடும் என்டிஏ.
அது என்டிஏ முப்பத்தி ரெண்டு சி முப்பத்தி ரெண்டு பெர்சன்ட் எடப்பாடியை முன்னிறுத்தினா வரும், ஆறு பெர்சன்ட் அடி வாங்கும்.
முப்பத்தி ரெண்டு
மற்ற வேற செங்கோட்டையன் முன்னிறுத்தினா அரித்மெட்டிக்லேயே வந்துடலாம்.
அரித்மெட்டிக்கா வரலாம். சரி சார், ரொம்ப thanks. ஒரு ஷார்ட் இன்டர்வியூ பண்ணணும்னு பார்த்தேன். ரொம்ப thanks for your time sir. Thank you thank you.
வணக்கங்க. இப்போ நாம இருக்கிற இந்த மைதானம் இருக்க, இது வந்து மதுரையில தோப்பூர் பக்கத்துல இருக்கிற எய்ம்ஸ் கட்டுமான பணிகள் நடந்து கொண்டிருக்கிற மைதானம். இருநூத்தி இருபது ஏக்கர். இங்கதான் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் சதுர அடியில எய்ம்ஸ் மருத்துவமனை வரப்போகுது. இதைத்தான் தாமதமா பண்றாங்க, எய்ம்ஸ் தர்றேன்னு ஏமாத்திட்டாங்க, அங்கே ஒண்ணுமே இல்லை, எந்த வேலையும் நடக்கலைன்னு பல பேர் விமர்சனம் பண்ணாங்களே, அதையெல்லாம் பொய் என்று நிரூபிக்கிற வழியில ஐயா நரேந்திர மோடி அவருடைய அரசாங்கம் இங்க பாருங்க அற்புதமாக பணி செய்து கொண்டிருக்கிறாங்க. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ள இதுல ஃபர்ஸ்ட் ஃபேஸ் முதல் கட்ட பணிகள் நிறைவு பெற்று ஒரு லட்சம் சதுர அடிகளுக்கு மேல கட்டுமான பணிகள் உடனடியாக நிறைவு பெறும். அதில் பார்த்தீங்கன்னா நர்சிங் கல்லூரி, மெடிக்கல் கல்லூரி, administrative block, inpatient, out patient இப்படி எல்லாம் இங்கே பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அங்கே உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்குது. நிறைய லேபர் வேலை செய்கிறாங்க. இங்கேயும் பாருங்க, நிறைய லேபர் குவார்ட்டர்ஸ் கட்டியிருக்காங்க. தொழிலாளர்கள் அங்கே தங்கியிருக்கிறாங்க. அவங்களாம் இவங்கெல்லாம் ஷிஃப்ட்டில் வேலை செய்கிறவங்க இங்கே இருக்கிறாங்க. இங்கே ராட்சச எந்திரங்கள் வேலை செய்து ஒரு பக்கம் மெட்டீரியல்ஸ் வந்துட்டு இருக்கு. இதை பார்வையிடுறதுக்குன்னு எல்என்டி நிறுவனம் தான் இந்த இதை வந்து கட்டுறாங்க. எல்என்டி நிறுவனம்ன்றது இந்தியா முழுக்க உள்ள எய்ம்ஸை நீளம் எல்லா பக்கமும் சேர்த்தா மூணு கிலோமீட்டர் மேலே வரும்னு சொல்றாங்க. அவ்வளோ கட்டியாச்சு. அதனால இங்கேருந்து யாரும் ஒரு செங்கல் கூட இனிமேல் திருடவும் முடியாது. கம்ப்ளீட்டாக அதெல்லாம் கட்டியாச்சு. அது காரணமே ஒரு செங்கல் கூட திருடு போயிடக்கூடாதுன்றதுனால எல்லா காம்பவுண்ட் வாலும் கட்டிட்டாங்க. இதை இந்த இடத்த பார்வையிட வேண்டும் என்பதற்காக நான் வந்தேன், பார்த்தாச்சு. ரொம்ப நல்லா இருக்கு. இந்த காணொலி காட்சியின் மூலமாக ஐயா நரேந்திர மோடி அவர்களுக்கு நன்றி. மிக விரைவில் இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை, எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி இது மதுரையில் திறக்கப்படும். திறப்பு விழாவும் ஐயா மோடி அவர்களே வந்து